ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பாங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினெட்டு குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. திசக பிரசேது சலில ஆசயாஸ்ததா பிரஜாக பிரஹ்ருஷ்டருதவா குணான்விதா த்யௌர் அந்தரீக்ஷம் க்ஷிதிர் அக்னிஜிஹ்வா காவோ த்விஜாக சஞ் சஞ்சஹ்ருஷுர் நகாஸ்ச. Word by word meaning. திச எல்லா திசைகளிலும், பிரசேது மகிழ்ச்சி பொங்கியது, சலில நீரின், ஆசையா நீர்த்தேக்கங்கள், ததா அப்போது, பிரஜா எல்லா ஜீவராசிகளும், பிரஹ்ருஷ்டா பெருமகிழ்ச்சி அடைந்தன, ருதவ பருவகாலங்கள், குண அன்விதா அவற்றிற்குரிய தன்மைகளை பூரணமாக வெளிப்படுத்தின, தியௌ உயர்கிரக அமைப்பு, அந்தரீக்ஷம் விண்வெளி, க்ஷிதி பூமியின் மேல்பரப்பு, அக்னஜிஹ்வா தேவர்கள், காவ பசுக்கள், த்விஜா பிராமணர்கள், சஞ்சஹ்ருஷு அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர், நகா ச மற்றும் மலைகளும். டிரான்ஸ்லேஷன். அந்த சமயத்தில் பகவான் அவதரித்த சமயத்தில் எல்லா திசைகளிலும் பெரும் மகிழ்ச்சி பொங்கியது. நதிகளையும் சமுத்திரங்களையும் போன்ற நீர்த்தேக்கங்களிலும் அனைவரது இதயத்திலும் மகிழ்ச்சி பொங்கியது. வெவ்வேறு பருவகாலங்கள் அவற்றிற்குரிய குணங்களை முறையாக வெளிப்படுத்தின. உயர்கிரக அமைப்பிலும் வானவெளியிலும் பூமியின் மேல்பரப்பிலும் உள்ள ஜீவராசிகள் அனைவருமே மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். தேவர்கள், பசுக்கள், பிராமணர்கள், மலைக்குன்றுகள் மற்றும் மலைகள் கூட பெரும் மகிழ்ச்சியில் மூழ்கின. எல்லா திசைகளிலும் மகிழ்ச்சி பொங்கியது. நதிகளையும் சமுத்திரங்களையும் போன்ற நீர்த்தேக்கங்களிலும் அனைவரது இதயங்களிலும் மகிழ்ச்சி பொங்கியது. மேலும் உயர்கிரக அமைப்பு, பாதாள கிரக அமைப்பு, பூமி மத்திய அதாவது மத்தியலோக அமைப்பு, வானவெளி, பூமியின் மேல்பரப்பிலுள்ள ஜீவராசிகள் என்று அனைவரும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். தேவர்கள், பசுக்கள், பிராமணர்கள், மலைக்குன்றுகள், மலைகள் கூட மகிழ்ச்சியில் மூழ்கின. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினெட்டு குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதம் நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.